பூணூல் கல்யாணம் என்பது பிராமணர்கள் மட்டுமே நடத்தும் திருவிழா அல்ல, விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த நாங்களும் நடத்துவோம் என்றும் இது குறித்து விஸ்வகர்மாக்கள் சட்டத்திட்டங்களை வகுத்திருக்கிறார்கள் என்கிறார் சென்னையை அடுத்த வேப்பம்பட்டு பெருமாள்பட்டை சேர்ந்த ஜோதிடர் கல்யாணசுந்தர ஆச்சாரியார். அங்கு வேத பாடசாலை நடத்தும் ஜோதிடர் கல்யாணசுந்தரம் வரும் மே 7ஆம் தேதி 5வது ஆண்டாக பூணூல் கல்யாணத்தை நடத்துகிறார். இதில் ஏராளமான குழந்தைகள் பங்கேற்று அதற்கான சடங்குகளை நிறைவேற்ற காத்திருக்கிறார்கள். பெருமாள்பட்டில் நடைபெறும் இந்த விழாவில் அகில பாரத சிவாச்சாரியார் குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ சிவராஜ நானாச்சாரியார், ஜோதிடர் வித்யாதரன் உள்ளிட்ட ஏராளமான விஐபிக்கள் பங்கேற்கிறார்கள். பெருமாள்பட்டு கிராமம் மட்டுமல்ல, திருவள்ளூர் மாவட்டமே திரளும் இந்த கோலாகல விழாவிற்கு எல்லோரும் வாங்க என்று அழைக்கிறார் ஜோதிடர் கல்யாணசுந்தர ஆச்சாரியார்.
என்னுடைய விராட் விஸ்வபிரம்ம குபேர பீடத்தில் இதுவரை 3 பேர், முதலில் 3 பேர் 3 குழந்தைகள் படித்தார்கள். அடுத்தது 4 குழந்தைகள் சேர்ந்தார்கள். அந்த 4 குழந்தைகளோட போய்கிட்டே அப்படியே இருந்தது, அப்படியே இருந்தது. அதுக்கப்புறமா 9 குழந்தைகள் இந்த விஸ்வகர்ம குபேர பீடத்தில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள், வேதம் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒவ்வொரு வருடமும் நான் இந்த புனல் கல்யாணம் பண்ணி வச்சிட்டு இருக்கிறேன். என்னுடைய பொருளாதாரத்தை முன்னிட்டும் என் ஆபீஸ் வரைக்கும் என்ன வரைக்கும் இந்த குழந்தைகள் வரைக்கும் நான் செய்து வைப்பேன் இந்த பூணூல் கல்யாணத்தை. இன்று இந்த தடவை 5வது வருடம், இது 5வது வருடம். 5வது வருடத்தில் கொஞ்சம் விமர்சையாக செய்யலாம் என்று நினைத்து இந்த பூணூல் கல்யாணத்தை நடத்த இருக்கின்றேன். 7/7/2025 திங்கட்கிழமையில நான் 5வது வருடம் நடக்க ஆரம்பிக்க போது அந்த 5வது வருடத்தை சிறப்பான முறையில் நடத்த இருக்கின்றேன். இந்த என்னுடைய வேத பாடசாலையில் ஒரு 50 குழந்தைகள் அன்று பூணூல் கல்யாணம் செய்து வைக்க இருக்கின்றேன். இந்த பூணூல் கல்யாணத்திற்கு சிவாச்சாரியார் விஸ்வகர்ம அகில பாரத விஸ்வகர்ம ஜெகத்குரு ஸ்ரீ ஆதி சிவலிங்க சிவாச்சாரியார் குரு சுவாமிகள் ஆதீனத்தின் 65வது குருமகா சன்னிதானம் அவர்கள் தலைமையில இதை நடத்த போறேன். ஸ்ரீ ஸ்ரீ சிவராஜ ஞானாச்சாரியார் குருசுவாமிகள் அவர்கள் தலைமையில நடத்த போறேன். இதற்கு ஜோதிட முனைவர் ஜோதிடர் பிரம்மஸ்ரீ KP வித்யாதரனும் வருவார். இவர்கள் முன்னிலையில இந்த சமஷ்டி உபநயன பூணூல் கல்யாணம் நடத்துவதாக இருக்கிறோம். இந்த பூணூல் என்பது ஒரு சட்டம் கொண்டு வந்தார் விஸ்வ பிரம்மம் பரபிரம்மம். அந்த பூநூல், பூன் பிளஸ் நூல், பூநூல் சமய சடங்குகளில் நேரடியாக பூணத்தக்க அணியத்தக்க நூல்தான் பூநூல். ஒரு முடிச்சுடன் மூன்று பிரியாக உள்ள நூலை பூநூல் என்கின்றோம். பிரம்ம பருத்தி செடியிலே பிரம்ம பருத்தி செடியிலிருந்து முப்பிரி நூலை தோற்றுவித்தவர் விஸ்வபிரம்மா. மூன்று புரிகளுக்கான காரணம், பூநூலில் இருக்கும் மூன்று புரிகள் பிரம்ம முடிச்சின்னு பேரு. ஒரு முடிச்சு இருக்கு போட்டுக் கொள்பவர்கள் திருமணம் ஆகாத பிரம்மச்சரியர்கள். இரண்டு முடிச்சு அப்படி போட்டுக்கொள்ள வேண்டும் என்ற சட்டம். அது திருமணம் ஆனவர்கள். மூன்று முடிச்சு போட்டுக்கொள்ளக்கூடியவர்கள் தாய் தகப்பனார் இல்லாதவர்கள். நான்கு முடிச்சு போட்டுக்கொள்பவர்கள், நான்கு முடிச்சு போட்டுக் கொண்டிருப்பவர்கள் 60 வயதை கடந்தவர்கள் அப்படின்னு ஒரு சட்டத்தை விஸ்வபிரம்மம் இயற்றினார். பூணூல் அணிவிக்கும் சடங்கினை சமஸ்கிருதத்தில் உபநயனம் என்று சொல்வார்கள். மலையாளத்தில் உபநயனம் என்றும், தெலுங்கிலே ஒடுகு உபநயனம் என்றும், கன்னடத்திலே மூச்சி என்றும், இந்தியிலே ஜெனேயு, என்றும் அழைக்கிறார்கள். இந்த சடங்குகளில் செய்யும் பொழுது பூணூல் மூன்று விதமாக அணிவிக்கப்படுகிறது. இந்த சத்யோலோகம் என்ற லோகத்திலே விஸ்வபிரம்மம் அவதாரம் செய்கிறார். இந்த பூணூல் கல்யாணம் என்பது 12 வயசிலிருந்து 15 வயசுக்குள்ளார இந்த பூணூல் கல்யாணம் பண்ணணும். எப்படி பெண்கள் ருதுவாகிறார்களோ அதே போன்று ஆண்களும் ருதுவாகிறார்கள் இந்த 12ல இருந்து 15 வயசுக்குள்ளார. அப்படி ருதுவானவர்கள் வேற்றுமை தெரியணுமோ இல்லையா? அந்த வேற்றுமை தெரிவதற்காக சத்தியலோகத்திலே பிரம்ம ருத்ரன் விஸ்வபிரம்மா வசிப்பிடமாகிய சத்தியலோகத்துல விஸ்வபிரம்மா ஒரு சட்டம் ஏற்றார், சட்டம் போடுறார். இந்த மாதிரி விஸ்வ பிரம்ம பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு, விஸ்வ கர்மாக்களுக்கு, இந்த பஞ்ச தொழில் செய்பவர்களுக்கு இந்த பூணூல் அணிந்து கொண்டுதான் இந்த வேலைகளை செய்ய வேண்டும் என்ற அந்த விதியை விதிக்கின்றார். அப்பொழுது அந்த பிள்ளைகள் எப்பொழுது இந்த பூணூல் அணியணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பதான் அந்த விஸ்வகர்மானுடைய பிள்ளைகள் குழந்தைகள் என்று தெரியணும், இந்த தொழில் ஐந்தொழில் செய்கிறவர்கள் என்று தெரியணும். அதற்காக இந்த 12 வயசுல இருந்து 15 வயசுக்குள்ளார இந்த பூணூல் கல்யாணம் பண்ணுவாங்க. குழந்தைகள், பெண் குழந்தைகள் எப்படி ருதுவானால் இந்த விசேஷத்தை செய்யறாங்களோ அதே போன்று ஆண் பிள்ளைகளுக்கும் பூணூல் அணிவித்து இந்த விழா நடத்துவாங்க. அதே போன்று மற்ற இனத்தவர்களுக்கு வேஷ்டி கட்டும் திருவிழான்னு செய்வாங்க. பிள்ளைகளுக்கு வேஷ்டி கட்டும் விழா அப்படின்னு பண்ணுவாங்க. அந்த 12 வயசுல இருந்து 15 வயசுக்குள்ளார மற்ற குழந்தைகளுக்கு, மற்ற இனத்தவர்களுக்கு வேஷ்டி கட்டும் விழா அப்படின்னு நடத்துவாங்க. இதெல்லாம் மறந்துட்டாங்க, இதெல்லாம் மறந்தாச்சு. இதெல்லாம் இந்த எத்தனையோ காலங்கள் போயிட்டு இதெல்லாம் மறந்துட்டு நம்மளுடைய இதே நம்ம மறந்துட்டு எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆக விஸ்வ பிரம்ம குலத்தில் பிறந்த பிள்ளைகளுக்கு இந்த பூணூல் கல்யாணம் அவசியம் செய்யணும். அதே போல மற்ற இனத்தவர்கள் குழந்தைகளுக்கு, ஆண் குழந்தைகளுக்கு வேஷ்டி கட்டும் திருவிழான்னு செய்வாங்க. அன்னைக்கு அந்த அந்த வயசு 12 வயசுல இருந்து 15 வயசுக்குள்ளார வரும் பொழுது அந்த வேஷ்டியை கட்டி அவங்களுக்கு திருவிழா பண்ணுவாங்க. இதுதான் காரணம். இந்த பூணூல் கல்யாணம் என்பது ஆதி தொட்டே, ஆதிகுலம் தொட்டே இருந்து கொண்டிருக்கின்றது. இன்று நேற்று ஏற்பட்டது அல்ல, ஆதிகுலம் தொட்டே இருக்கின்றது. இன்று ஏற்படுத்திட்டாங்க, நேற்று ஏற்படுத்திட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆதிகுலம் தொட்டே விஸ்வகர்மா, விஸ்வ பிரம்மா பிறந்த பிறப்பிலேயே அவன் பூணூல் அணிந்தவன் என்று பொருள். அந்த அனைத்து குழந்தைகளுக்கும் பஞ்சபாத்திரம் தருவதாக இருக்கிறோம்.
பஞ்ச பாத்திரங்கள் எதுக்கு கொடுக்குறீங்க?
இந்த பஞ்சபாத்திரம் என்பது அதுல தீர்த்தம் வச்சிருப்பாங்க. அந்த பஞ்சபாத்திரத்துல ஒரு கரண்டி இருக்கும், செம்பினால் செய்யப்பட்ட ஒரு குவளை, அதுல ஒரு கரண்டி இருக்கும், செம்பினால் செய்யப்பட்ட ஒரு கரண்டி இருக்கும். அதை வந்து நம்ம பூணூல் அணிவதற்கு முன்பு, சந்தியாவந்தனம் செய்வதற்கு முன்பு அந்த பஞ்சபாத்திரம் பஞ்ச பாத்திரம், பஞ்ச பத்திரம் என்று பொருள். இந்த முதலில் தீர்த்தம் அந்த எடுத்து, அந்த கரண்டியால் எடுத்து முதலில் தீர்த்தம் தருவது உடல் தூய்மைக்கு, இரண்டாம் முறை தீர்த்தம் தருவது ஆத்ம சுத்திக்கு, மூன்றாம் முறை தருவது முக்திக்காக. பிரதம் தேகசித்தையார்த்த முதல் முறை அந்த கரண்டியிலிருந்து பஞ்சபாத்திரத்தில் உள்ள தீர்த்தத்தை எடுத்து கையில விட்டுக்கணும். இடது கையில அந்த கரண்டியை எடுத்து வலது கையில அந்த தீர்த்தத்தை விடணும். விடும்போது என்ன சொல்லணும்? பிரதம் தேக சித்தையார்த்தம், இரண்டாவது தடவை திவித்யம் ஆத்ம சித்தையார்த்தம், மூணாவது தடவை திருத்தியம் மோட்ச சித்தையார்த்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்த்தம் விடுவாங்க. அந்த பஞ்சபாத்திரத்தில் இடக்கூடிய தீர்த்த பொடி இருக்கும். பச்சை கற்பூரம், இலவங்கம், ஏலக்காய், ஜாதிக்காய், வெற்றிவேர், இந்த கலவைதான் தீர்த்த பொடி. அந்த தீர்த்த பொடியை தண்ணீரிலே பன்னீரிலே கலந்து அந்த தீர்த்தமாக வைத்துக் கொள்ளப்படும்.